தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட சம்பா, தாளடி நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு தொகையை பயிர் காப்பீடு நிறுவனம் முழுமையாக வழங்க வலியுறுத்தி விவசாயிகள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் கடந்த சம்பா, தாளடி நெற்பயிர்கள் பெருமழை, பருவம் தவறிய மழையினால் ஏற்பட்ட மகசூல் இழப்பீடு வழங்குவதில் பயிர் காப்பீடு நிறுவனம் பாரபட்சமாக குறைவாக அறிவிக்கப்பட்ட இழப்பீடு தொகையை உரிய காலத்தில் முறையாக வழங்காததை சுட்டிக்காட்டி மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிர் காப்பீடு நிறுவனம் முழுமையாக வழங்கக் கோரி பாபநாசம் இந்திய அரசின் தொலை தொடர்புத்துறை பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்க செயலாளர் சுந்தர விமல்நாதன் தலைமையில் கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் கடந்த பெருமழை, பருவம் தவறிய மழையினால் சம்பா, தாளடி நெற்பயிர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு பயிர் காப்பீடு நிறுவனம் விவசாயிகளுக்கு முழுமையாக இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கையில் பிரதமர் மோடி திருவுருவப்பட பதாகைகளுடன் கண்டன முழக்கமிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த ஆண்டு சம்பா தாளடிக்கு விவசாயிகள் நாங்கள் பிரதமருடைய பயிர் காப்பீடு திட்டத்தில் பிரீமியம் செலுத்தி இருக்கின்றோம். எங்களுக்கு பெருமழையின் காரணமாக அறுவடையின் பொழுது தஞ்சை மாவட்டத்தில் குறிப்பாக அம்மாப்பேட்டை பாபநாசம் பகுதியில் ஏராளமான விவசாயிகளுக்கு மகசூல் இழப்பு ஏற்பட்டது. அதை பற்றிய சரியான கணக்கெடுப்பு இல்லை. எடுத்த கணக்கெடுப்பு அடிப்படையில் வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையையும் பாரபட்சமாக வழங்குகிறார்கள். அறிவிக்கப்பட்ட இழப்பீட்டுத் தொகையை வழங்குவதிலும் ஏராளமான முரண்பாடுகள் இருக்கிறது. அரசு இதை கண்டுகொள்ளவில்லை. மத்திய மாநில அரசுகள் இரண்டுமே கண்டுகொள்ளவில்லை. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு இழப்பீடு தொகையை உடனடியாக வழங்க கோரி நாங்கள் பாபநாசத்தில் மத்திய அரசு அலுவலகம் முன்பாக மாண்புமிகு பிரதமருடைய பயிர் காப்பீடு திட்டம் என்பதால் பிரதமருடைய திருவுருவ பதாகையை கையிலே ஏந்தி விவசாயிகளை ஏமாற்றாதீர்கள், விவசாயிகளை காப்பாற்றுங்கள் என்று கோரி கவன ஈர்ப்பு முழக்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கவன ஈர்ப்பு முழக்கத்திற்கு பிறகும் மத்திய மாநில அரசுகள் உரிய இழப்பீட்டுத் தொகையை விவசாயிகளுக்கு வழங்கவில்லை என்றால் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவதென முடிவு செய்திருக்கின்றோம்.